கியூட் பிட்டுவாமா நீங்க?
குட்டி குட்டி ரோசி குட்டி.
ரோசி, நீங்க கியூட் பிட்டுவா?
நீ எதுக்கு அக்கா மேலே போய் ஏறுற? இறங்கு கீழே. நீ என்ன நினச்சிட்டு இருக்க?
ரோசிமா, நீங்க கியூட் பிட்டுவா?
அவளை கொத்தி விடலான்னு பார்க்குறியா?
கியூட் பிட்டுவா?
நீ அவ்வளோதுல நல்லவா கிடையாது. இறங்க, கீழே இறங்க. இறங்குடியே.
போனா உதைக்க.
எங்கே ஏறிக்கிட்டு இருக்க? மலை மேலே ஏறுறியா? காப்பாற்றணும் ஒன்று. என்ன நினச்சிட்டு இருக்க ரோசி நீனு? உனக்கு யார் முத்தம் கேட்டா இப்போ? யார் முத்தம் கேட்டா? உடனே முத்தம் கொடுத்து ஐஸ் வைப்ப. நீ ஊருக்கு போயா? ட்ரில்ல போயா? குட்டி குட்டி ட்ரில்ல போ, ட்ரில்ல போ.
யாரு போட்ட கேட்டா?
நீ போடி ட்ரில்ல. உன் பேர் என்ன? ரோசி. ரோஸ் குட்டி இல்லைம்மா, ரோசி. ரோசி சொல்லு. ரோசி ட்ரில்ல போம்மா. ஆ ரோசி எங்க? ரோசி எங்க? அழகு ரோசி எங்கம்மா?
கொஞ்சம் தெத்து போ.
தங்க ரோசி எங்கம்மா?
கொஞ்சம் தெத்து போ சொல்ல.
கொஞ்சம் தெத்து போ, கொஞ்சம் தெத்து போ. அப்படிதான் தெத்து போகணுமாடி? கொஞ்சம் தெத்து போ. தாவ மாட்டாளா? ஒரு தடவை தாவா. கொஞ்சம் தெத்து போம்மா, கொஞ்சம் செத்து போ. அழகுமா இது அழகு. நீ தாவ வேணாண்டி, நீ அழகுடி நீ.
தெத்து போ. தாவ மாட்டேன். நான் ஒரு அடி தான் தாவுவேன். ஒரு ரெண்டு அடி தெத்து போயிருவேன்.
சரி, முத்தம் கொடு. ம், அத்தனி முத்தெல்லாம் வேணாம். ஆ குட்டி ட்ரில்ல நீ போ, ட்ரில்ல போ. ரோசி குட்டிக்கு முத்த குடுறி.
முய்யா முய்யா பச்சா. ஐயா வந்து வச்சு போ, வச்சு போ போது.